ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகளே போற்றி. மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி தாயே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு இந்த வார கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? முதல்ல ராசிநாதனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் உச்ச நிலையில் இருக்கிறார். பத்தாம் இடத்தில் மகரத்தில் உச்ச நிலை. அப்போ ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போது உங்களுக்கு இந்த வாரம் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக திகழப்போகிறது. அதிலே குறிப்பாக வந்து தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சுணக்கங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து மறைஞ்சி உங்களுக்கு சக்ஸஸ், முழு அளவில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்க போகிறது இந்த செவ்வாய் பகவான். பாருங்கள், அங்கேருந்து நாலாம் பார்வையாக ராசியை பார்க்குறார். அது இன்னும் சிறப்புங்க. இப்படி பார்க்கும் பொழுது செவ்வாயினுடைய க காரகத்துவம் பெற்ற அன்பர்கள் அனைவர்களுக்கும், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய அன்பர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடியவர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். புதுசாக வேலை வாய்ப்புகள் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு ஏதோ தொழில் அமைஞ்சு நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது விளங்கப் போகிறது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் சாதிக்கும் ஒரு வாரம், சரித்திரம் படைக்கக்கூடிய ஒரு வாரம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு இந்த ராசிநாதன் செவ்வாய் நாலாம் இடத்தையும் பார்க்கிறார், ரொம்ப சிறப்பு. எட்டாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்போ பூர்வீகத்தில் கூட ஒரு சிலர் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படி ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு அம்சமான ஒரு வாரமாக இது கண்டிப்பாக வரும். குடும்பஸ்தானம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கும் ஏழாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் லாபமயம் அப்படின்னு சொல்லணும். அப்போ ரெண்டு பதினொன்று லிங்க்கு இருந்தாலே ஒரு இமாலய சாதனை இந்த வாரம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு ஃபினான்ஷியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு பெரிய உச்சத்தை அடையப் போகிறீர்கள், எட்டப் போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய இளைஞர்கள், அது அரசு சார்புடைய அரசு தொ வேலையாக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலாக இருக்கலாம், எதற்காக இருந்தாலும் நீங்கள் எதற்கு முயற்சி செய்கிறீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ராசிநாதன் உச்சநிலை. அதோடு மட்டுமல்ல, குரு ப பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் பாருங்கள், பத்தில் அஞ்சு நாள் இருக்கார், ரெண்டு நாள் பதினோராம் இடத்தில் இருக்கார். பத்தாம் இடம் பதினோராம் இடம் இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு வலு பெறுகிறது என்று சொன்னால் சாதிக்க போகிறீங்க. குடும்ப ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வேலை வாய்ப்பு, சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள் அனைவர்களுக்கும் நல்ல ஒரு வருமானம் பெருகி குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் சந்தோஷம் குதூகலம் இதெல்லாம் நிச்சயமாக க கிடைக்க போகிறது. பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அதுவும் மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி அஞ்சில கேது இருந்த போதிலும் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் ராசிநாதன் அஞ்சாம் வீட்டை பார்ப்பதால் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. சனி பகவான் பனிரெண்டில் இருக்கிறார். சுப செலவு அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தாலும் அசுப செலவும் ஒரு சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பஸ்தானத்தை சனி பகவான் பார்ப்பதால் குடும்பாதிபதி பதினொன்னில் இருப்பது வீட்டில் தேனாறு பாலாறு ஓடக்கூடிய ஒரு சந்தோஷமான குதூகலமான வாரம் என்று சொன்னாலும் கூட இந்த சனி பகவான் உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் கொஞ்சம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், கணவன் மனைவி, வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் இவங்கக்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து பே பேசுங்க, அரவணைச்சு பேசுங்க. ஏன்னா ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு அளவுக்கு இருக்கிறதால சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஏழாம் வீட்டையும் ஏழாம் வீட்டு அதிபதியையும் குரு பார்க்கிறார் என்று சொன்னால் கணவன் மனைவி இடையே ஒருமித்த கருத்து, சந்தோஷம், குதூகலம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். அதையும் ஒரு சிலர் வந்து இன்ப சுற்றுலாவோ அல்லது ஆன்மீக பயணமாக கூட ஒரு சிலர் இந்த வாரம் சென்று விட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஆன்மீக பணி, ஆன்மீகத்தில் உங்கள் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீக சுற்றுப்பயணமாகவும், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கா? கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த வாரம் பணப்புழக்கம் அதிகமாக இருக்க போகிறது. குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் இருக்க போகிறது. குறிப்பாக கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை நிச்சயமாக குதூகலமாக இருக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் கூட ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் எதிரி, மறைமுக எதிரி, நேர்முக எதிரின்னு யார் மூலியமாகவோ உங்களுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் தலைக்கு வருது தலைப்பாயாட போகுங்க. கடன் சுமை இருப்பவர்களுக்கு கடனை கொஞ்சம் கொஞ்சமாக பைசல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குங்க. திருமண வயதில் இருக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்கள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் திருமணம் கைகூடி வரும். தந்தையால் அனுகூலங்கள். பத்தில் சூரியன் இருக்கார், பதினொன்றில் ரெண்டு நாள் இருக்கார், பத்தில் அஞ்சு நாளும் பதினொன்றில் ரெண்டு சூரியன் இரண்டு நாளும் இருப்பதாலும் ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் சூரியனையும் குரு பார்ப்பதாலும் தந்தையால் யோக பாக்கியங்கள், அரசு துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. அதையும் தாண்டி உங்களுக்கு அரசியல்வாதிகள் தாங்கள் நினைத்ததை சாதிக்கப் போகிறீர்கள், மேலிடத்தில் செல்வாக்கினை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது லாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய, கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சந்தோஷமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. தொழிலில் ஒரு பெரிய புரட்சியை பண்ணி நல்ல சம்பாத்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு மேன்மையான வாரமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.